Praise the Lord. சங்கீதம் இருபத்தி மூன்றின் கடைசி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். வாசிக்கலாமா? இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சம்பூரணம், ஒரு சம்பூரணம் வழிந்து ஓடுகிற ஒரு அனுபவம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி. பொதுவா ஆடுகளுக்கு அடிபடும். ரெண்டு ஆடு முட்டும் போது தலையில தான் வேகமாக அடிபடும்ல. அப்போ மேய்ப்பன் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லாம் செக் பண்ணுவாராம். காலில் அடிபட்டிருக்குதா, தலையில அடிபட்டிருக்கா பார்க்கும்போது ஒரு சில ஆடுகளுக்கு தலையில அடிபட்டிருக்கும். அப்போ எண்ணெயை வச்சு அந்த காயத்தை கட்டுகிறார், காயத்தை சரிப்படுத்துகிறார். அதே நேரத்துல எண்ணெய் என்று சொல்லும்போது பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது ராஜாக்களை அபிஷேகம் பண்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் வீட்டுக்கு போய் தாவீதை என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க. அதே போல கீஸ் வீட்டுக்கு போய் சவுலை அபிஷேகம் பண்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ பழைய ஏற்பாட்டுல அபிஷேகம் என்று சொல்லும்போது ராஜாக்களை ஏற்படுத்துவது. ஆனா புதிய ஏற்பாட்டுல வரும்போது அபிஷேகம் என்று சொல்லும்போது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். பாவத்தின் உளையில சிக்கியிருந்த நம்மை, நாற்பதாம் சங்கீதம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? உளையான சேற்றிலிருந்து ரெண்டாவது வருஷம் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ புதிய அபிஷேகம், பழைய வாழ்க்கை மறைந்து புதிய வாழ்க்கை. சொல்லணும்னா அசுத்தம் மாறி பரிசுத்தம் வரத்தக்கதாக. யெகோவா மெக்காதீஸ், யெகோவா மெக்காதீஸ், பரிசுத்தமானவரே என்று சொல்லி அழைக்கத்தக்கதாக கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்கள். லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர். அப்ப எப்போ நமக்கு அந்த அபிஷேகம் கிடைக்கும்னா, பரிசுத்தம் கிடைக்கும்னா, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள் என்று சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டுல வாசிக்கும் போது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு. நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். பதினாறாம் வசனம், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. யெகோவா மெக்காதீஸ், அவர் பரிசுத்தமான தேவன், அவரில் எவ்வளவேனும் பாவம் இல்லை. ஆனால் சிலுவையில் மரிக்கும் போது நம்முடைய பாவங்களை, சர்வ லோகத்தின் பாவத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு ஒரு பாவியினுடைய இடத்துல அந்த மரண ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய மரணத்தின் மூலமாக பாவிகளாயிருந்த நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை தந்து, அசுத்தத்திலிருந்து விடுதலை தந்து, பரிசுத்தத்தை தந்து, மெக்காதீஸ், யெகோவா மெக்காதீஸ் என்று சொல்லி அவரை அழைக்கும் போது நாமும் அவரை போலவே பரிசுத்தராகத்தக்கதான கிருபையை நமக்கு தந்துக்கிறாங்க. ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்போது, ஆண்டவரே என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும் ஆண்டவரே. தலையில எண்ணெய் ஊத்தும் போது அது மேனி வழியாக இறங்கி வந்து நம்முடைய அவயவங்கள் முழுவதும் பரிசுத்தமாக்கப்படத்தக்கதாக, என் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என்று எழுதப்படத்தக்கதாக கர்த்தர் அந்த நாள் முழுவதும் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். அகஸ்டின் என்ற வாலிபன் பாவத்துல மூழ்கி இருந்தான். அவனுடைய தாயார் அவனுக்காக கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் கண்ணீரோடு ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. இருதய கடினத்தோடு வைராக்கியத்தோடு பாவத்திலேயே மூழ்கி இருந்தான். ஆனா அந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது. யெகோவா மெக்காதீஸ், என் மகனையும் பரிசுத்தமாக்கும் என்று சொல்லி கேட்ட ஜெபத்துக்கு பதில் தந்தது. அந்த அகஸ்டினும் மனம் திரும்பினான். கடைசி அவனை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா, அழைப்பாங்க தெரியுமா? வெறும் அகஸ்டின் சொல்ல மாட்டாங்க, பரிசுத்த அகஸ்டின், செயின்ட் அகஸ்டின் என்று சொல்லி கூப்பிடத்தக்கதாக ஆண்டவர் யெகோவா மெக்காதீஸ் அந்த பாவியா இருந்த அகஸ்டினையும் மாற்றினார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அதே அபிஷேகம் காத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும்போது என்னை எல்லாம் எங்கிலும் பரிசுத்தம் என்று எழுதப்படத்தக்கதாக எந்த தீமையான எந்த பாவமான காரியத்துக்குள்ளும் பிரவேசிக்காதபடி பரிசுத்தமாக வாழ்வோம். அப்படி என்றால் பாவம் இல்லாத அந்த நாடு பரிசுத்த நகரத்துல பிரவேசிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.